ஒவ்வொரு கட்சியிலையும் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் யாரோ ஒருத்தர் வர முடியும். இன்னைக்கு நீ பொதுச் செயலாளர் இருக்க, நாளைக்கு நான் வர முடியும், அமைச்சராக வர முடியும், முதலமைச்சராக வர முடியும்னு சொல்லக்கூடிய ஜனநாயக உரிமை இருக்கு. ஆனால் திமுகவில் அது இருக்கா?
ம். கிடையாது. ம்.
ஆக அப்போ இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தையும் அவங்க வந்து மதிக்கலை, அல்லது அதை பைபாஸ் பண்ணி கடந்த ஆட்சி முறைக்கு போறாங்க, மன்னர் ஆட்சி முறைக்கு போறாங்க. மன்னர் ஆட்சியில தான் அப்போ அரசராக இருந்தால் மகன் இளவரசராக இருப்பார்.
ம். ம்.
அது வந்து மன்னராட்சி முறை. அந்த மன்னராட்சி முறையெல்லாம் கடந்து தான் நம்ம குடியரசு ஆட்சி முறை, ஜனநாயக ஆட்சி முறைக்கு உலகம் முழுக்க திரும்பி இருக்கு.
ம்.
ஆனால் இவங்க பின்னோக்கி போறாங்க. ஒரு அரசியல் கட்சி நான் வெற்றி பெற்று என் மகனை முதலமைச்சர் ஆக்குவேன்னு சொல்லி ஒரு கட்சி வேணும்னா அது ஜனநாயக கட்சின்னு எப்படி எடுத்துக்க முடியும்?
ம். ம்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சரி, திமுக ஒரு தீய சக்தி, அதை அரசிலிருந்து அகற்றுகின்ற வரை ஓய மாட்டேன்னு சொன்னதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய கொள்கையாகவே இருந்தது.
ம். ம்.
அது ஒரு காலத்தில் முடியல, அது அம்மா காலத்தில் தொடர்ந்தாங்க.
ம்.
அது தொடர்ந்து இன்றைக்கு என்ன எடப்பாடியார் காலத்தில் அது வளர்ந்தது. இன்றைக்கு மறுபடியும் கருணாநிதி போனாலும் அவருடைய மகன் ஸ்டாலின் வடிவில் அந்த தீய சக்தி இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கு.
ம்.
அதனுடைய கிளைகள் இன்றைக்கு தோன்றி விழுதுகள் வந்து உதயநிதி ஸ்டாலினாகவும் இன்பநிதி ஆகவும் இன்றைக்கு மாறி இருக்கு.
ம். <laughs> ம்.
இதை தடுக்க வேண்டிய கடமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அத்தனை பேருக்கும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் விசுவாசிகளுக்கும் புரட்சித் தலைவர் அம்மா விசுவாசிகளுக்கும் எப்பவும் இருக்கு.
ம்.
அதனால் எங்களுடைய கடமையை இந்த தேர்தலில் நிறைவேற்றுவோம். அதுக்கு இந்த தேர்தலோடு திமுகவை துடை தெரிவது தமிழ்நாட்டினுடைய தேவை.
ம்.
ஒரு ஜனநாயகத்தை கூட நம்பாமல் மன்னராட்சி முறையை வந்து திணிக்க விரும்புகின்ற இந்த தீய சக்தி திமுக கம்பெனியை விரட்டி அடிக்கிறதுக்கு இன்னைக்கு முழுமையாக வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதனுடைய விளைவு தான் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்த கூட்டணி. அது மட்டும் இல்லாமல் எங்கள் திமுகவை எதிர்க்கின்ற எல்லோரோடும் கூட்டு செய்வதற்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. அரசியலில் வந்து எதுவும் நிரந்தரம் இல்லை, எதுவும் நிரந்தர பகையும் இல்லை, நிரந்தர நட்பும் இல்லை.
Okay sir. ம்.
அதே சமயம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. திமுகவை தவிர யார் எங்களோடு வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்குவோம்.